முக்கணியில் ஒரு கனி பலா. பண்ருட்டி பலாப்பழம்னா உலக ஃபேமஸ் பலாப்பழம். ஆனால் இது என்ன பார்த்து அந்த ஹைவேஸில் பார்த்தா அந்த விவசாயிகள், பலா விவசாயிகள் அந்த பலாப்பழத்தை எடுத்துன்னு போய் பாவம் வித்துட்டு இருக்காங்க. வெயிலையும் மழையிலையும் வித்துட்டு இருக்காங்க. எதுக்கு? ஏன் இதை பதப்படுத்தி மேம்படுத்தி மதிப்பு கூட்டுறதுக்கு என்ன உங்களுக்கு குறைச்சல்? அது ஏன் அரசாங்கம் செய்யலை? அது ஏன் ஒரு பயிற்சி கொடுக்கல? இது சாதாரண கேரளாவை எடுத்துக்க, கேரளாவிலையும் பலா வருது. ஆனால் அந்த ஒசரமான மரம் கேரளாவில், அந்த ருசிலாம் இல்லை. இங்கே போன்ற ருசி அங்கே கேரளாவில் இல்லை. ஆனால் கேரளாவில் அங்கே அரசு அந்த பலா விவசாயிகளுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு அளித்து ஊக்குவித்து கடன் கொடுத்து உதவி செய்து அவர்களுக்கு மதிப்பு கூட்டுவதற்கு அனைத்து வசதிகளும் செய்து கொண்டிருக்கின்றன. கேரளாவில் பலாப்பழத்தை வைத்து 200 பொருட்களை தயாரிக்கின்றார்கள். 200 வகையான மேம்படுத்தி அதை மதிப்பு கூட்டுறாங்க. 200. இங்கே ஒன்றுத்து குணம் காணும். இந்த பலா பிஞ்சி, பலா கொட்டை, அந்த பலா பழம். இப்போ தம்பி பேசினார்ல, சிவான்னு பேசினார்ல, அந்த அந்த பலா அந்த சாரி அந்த அந்த முந்திரி பழம், அந்த முந்திரி பழத்தை அது வேறு, அது முந்திரி பழத்தை மேம்படுத்துறாங்க. அந்த பலா மறுபடியும் வர பலா வந்து என்ன பண்ணான், ஃப்ரீஸ் ட்ரை பண்ணணும், இல்லை ட்ரையரில் போடணும், இல்லைன்னா கோல்ட் ஸ்டோரேஜ் குளிர் பதன கிடங்குகள் உருவாக்குங்க. இங்கே இவர் அமைச்சராக, வேளாண் துறை அமைச்சராக வந்து ஏதாவது ஒரு குளிர் பதன கிடங்கு ஏதாவது பண்ணியிருக்கிறாரா? இங்க ஏதாவது ஒன்று நான் கேட்குறேன். இது எவ்வளோ செய்யலாம், எவ்வளோ செய்யலாயா? பயிர் எரியுது எனக்கெல்லாம். எங்க கிட்ட ஆட்சி இருந்ததுன்னா இதெல்லாம் நாங்கள் கண்ணை மூடிட்டு நாங்கள் செய்வோம். யா, கண்ணை மூடிட்டு இதெல்லாம் இங்க இருக்கிற பண்ருட்டி பலாப்பழம் உலக அளவில் எங்களால் ஏற்றுமதி செய்ய முடியும். இங்க இருக்கின்ற முந்திரி உலக அளவில் எங்களால் ஏற்றுமதி செய்ய முடியும். 10 ஆண்டுகளுக்கு முன்பு முந்திரியால் பார்த்தீங்கன்னா அந்நிய செலாவணி கிட்டத்தட்ட 7000 கோடி. இன்னைக்கு 2000, 1500, 2000 கோடி. எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சு விட்டது. ஏன்னா எல்லாத்தையும் முந்திரி செடியெல்லாம் எடுத்துட்டு வேற செடியை வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. எதுக்கு? நமக்கு ஒன்றும் லாபம் இல்லை, ஒன்றும் இல்லை. இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய அடையாளம் என்ன? இந்த முந்திரியும் இந்த பழம். ஆனால் இந்த பண்ருட்டினா இன்னைக்கு எல்லாம் அடையாளத்தை அழிச்சிட்டாங்க. இன்னொரு அடையாளம் இங்கே இருக்குது, நம்முடைய பண்ருட்டியார், அண்ணன் பண்ருட்டியார். அவர் ஒரு அணியில் இருக்கிறார், அது வேற, அந்த அரசியலுக்குள்ளே நான் போகல. எவ்வளோ செய்யலாம் இந்த பகுதியில். இங்கே வந்து பார்த்தா இந்த நகரம் அப்படியே தான் இருக்குது. ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்காது அந்த பகுதியில், இந்த நகரத்தில். இந்த சாக்கடையை தவிர, குப்பையை தவிர, கொசுவை தவிர எதுவும் கிடையாது. அதே நிலையில் தான் இருக்கிறது. அதனால தான் நான் கேட்கிறேன், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள்.
எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுவும் திமுகவுக்கு கொடுத்து கொடுத்து 3 தேர்தல்களில் திமுகவுக்கு வெற்றியை கொடுத்த தமிழக மக்களே, அகற்றுங்கள். அவர்கள் ஆள தகுதி அற்றவர்கள், நிர்வாகம் செய்ய தெரியாதவர்கள், ஊழல்வாதிகள், மோசடி செய்கின்றவர்கள், ஏமாத்துகின்றவர்கள், இவர்களை அகற்றுங்கள். குறிப்பாக நான் சொல்வது சிறுபான்மை சமுதாயம், சிறுபான்மை மக்கள். இவர்களுடைய சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர்னு வசனங்கள் சொல்லலாம். ஒன்றுத்தையும் திமுகவுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் சம்மந்தமே இல்லை. ஓட்டு மட்டும்தான், சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு மட்டும்தான் திமுகவுக்கு வேணும். ஆனால் அவங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கொடுப்பது கிடையாது. மேடைக்கு மேடை சும்மா பேசுறது அவ்வளோதான். உண்மையிலே நாங்கள் தான் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம். நல்லது கிடையாது, எதுனாலும் நாங்கள் தான் உங்களுக்கு இருப்போம். இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து நல்ல வருகின்ற தேர்தலில் நல்ல முடிவெடுங்கள். ஆனால் இன்னைக்கு தேர்தல் இன்னும் 6 மாதம் இருக்கு. ஆனால் இன்னைக்கு நீங்கள் என்ன முடிவு தெரியுமா செய்யணும்? யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை இன்று எடுங்கள். யார் வரணும், அடுத்தது யார் வரணும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை இன்னைக்கே நீங்க எடுக்கணும். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. திமுக வரக்கூடாது. அந்த முடிவெடுங்க. எனக்கு ஒரு ஆசை, கடலூர் மாவட்டத்தில் 9 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இந்த 9 சட்டமன்ற தொகுதியிலும் திமுக டெபாசிட் இழக்கணும். முடியுமா? நிச்சயமா முடியும், நிச்சயமா முடியும். 9லயும் தோத்துடணும் திமுக. முடியுமா? அவன் சொல்லிட்டான், என் தம்பி சொல்லிட்டானா முடிஞ்சிடும், வராதுன்னு சொல்லிட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு கோபத்தில் மக்கள் இருக்கின்றார்கள். ஆத்திரம், சாதாரண கோபம், சாதாரண துரோகம் இல்லை. எவ்வளோ பெரிய வாய்ப்பு, ஒரு ஆட்சியை கொடுக்குறோம், அதிகாரத்தை கொடுக்குறோம், எவ்வளோ திட்டங்கள் செய்யலாம், செயல் திட்டங்கள் செய்யலாம், மக்கள் பிரச்சனைகள் எவ்வளோ இருக்கு, அதை தீர்த்து வைக்கலாம். ஆனால் கொள்ளை காசு, கொள்ளை காசு, லஞ்சம் ஊழல், லஞ்சம் ஊழல், இப்படியே கொள்ளை கொள்ளை ஆட்சின்னு காசு வச்சுன்னு தேர்தல் நேரத்தில் 1000 200 கொடுத்தா ஜெயிச்சிடலான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு பொழுதும் நடக்க போதில்லை. எல்லா மக்கள் இப்படி தெளிவாயிட்டாங்க. அதனால தான் இந்த நடைபயணம் முக்கியமான நடைபயணம். திமுக ஆட்சியை அகற்றுகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. சிந்திங்க. குறிப்பாக நான் தாய்மார்கள், பெண்கள், பெற்றோர்களுக்கு சொல்லுகின்ற முக்கியமான செய்தி, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உங்க பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் நீங்க மறந்துடுங்க.